இனிய காலை வணக்கம். நான் உங்கள் உமா பேசுகிறேன். மார்கழி மாதம் அதிகாலையிலிருந்து குளித்த பிறகு தீபம் ஏற்றி கோலம் போட்டாச்சு. இது பெண்களுக்கே உண்டான சிறப்பு. இந்த கோலம் போடுவது பெண்களுக்கு தனியாக ஒரு ஆர்வங்க. இது ஒரு தெய்வ பக்தி என்றும் சொல்லலாம். அதிகாலையில் சாமி பாட்டு வச்சுட்டு இந்த கோலத்தை போடும்போது அவ்வளவு சிறப்புங்க. பனியோடு நம்ம போடும்போது நமக்கு ஒரு உடற்பயிற்சிக்கும் இது ரொம்பவும் நல்ல சிறப்பு வாய்ந்தது. இந்த கோலத்தை எல்லோரும் பார்த்து ரசிக்கவும் தள்ளி விடாதீங்க. அனைவருமே இதை பார்க்கவும். டெய்லியும் கோலம் போடுவோம். இதை அனைவருமே பார்க்க வேண்டும். பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். நேற்று மழை பெஞ்சதுனால போட முடியல, இன்னைக்கு போட்டாச்சு. தினமும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கவும். தள்ளி விடாமல் பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் ஒரு ஆர்வம். மீண்டும் சந்திப்போம். நாளை சந்திப்போம்.